சுமார் ஒன்பது மாத விண்வெளி பயணத்தை முடித்துக்கொண்டு சுனிதா வில்லியம்ஸ் இப்போது பூமிக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார். அவர் வந்து கொண்டிருக்கும் டிராகன் விண்கலம் நாளை காலை மூன்று முப்பது மணியளவில் பூமியில் தரையிறங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெபம் செய்வோம். சுனிதா வில்லியம்ஸ் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்ப இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். பரலோகராஜா, கருணை நிறைந்த தேவனே, உமது அருளால் விண்வெளியில் சேவை செய்யும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரின் குழுவினருக்கு பாதுகாப்பு அளித்தருளும். அவர்களின் பயணம் பத்திரமாக இருக்க, அவர்கள் உடல், மனம், ஆத்மா அனைத்தும் உமக்குள் உறுதியாக இருக்க, நீங்காத உமது திருஆசீர்வாதம் அவர்களுடன் இருக்கட்டும். எங்கள் நம்பிக்கையின் கடல் தேவனே, அவர்கள் பூமிக்கு திரும்பும்போது மண்ணின் ஈரப்பதம், அவர்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி, அவர்கள் செழிப்பு அனைத்தும் உமது கிருபையால் நிறைவடைய அருள் புரியும்படி விண்ணப்பிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில், ஆமேன்.